அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் தான். என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிலபஸ். சிலபஸ் வந்து நியூ சிலபஸ் வந்து ஃப்ரேம் ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறாங்களா சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்குது. ஸோ அதை பற்றி கிளியராக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதே சமயம் நெக்ஸ்ட்டு என்ன எக்ஸாம் சார் டிஆர்பி போர்டுலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டுலேருந்து அடுத்த ஒரு எக்ஸாம் வந்து இன்னும் ஒரு டென் டேஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு T N TET exam, teacher eligibility test exam paper one, paper two. So இதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் ப்ராசஸும் வந்து போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி வந்து இந்த மந்த்துக்குள்ளே உங்களுக்கு, அதாவது டென் டேஸ்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த teacher eligibility test paper one paper டூக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. சப்போஸ் இந்த T N teacher eligibility test paper one paper two notification வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் முன்னாடி கொடுத்துருவாங்க, அதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் எக்ஸாம் வந்து எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா இந்த இயர் எண்டு டிசம்பர் மந்த்து இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு ஜனவரி டு பிப்ரவரி ம மந்த் ஓகேங்களா. எப்பயுமே நான் சொல்லக்கூடியதான், ஒரு முன்ன பண்ணால் ஒரு ப்ளஸ்ஸாக மைனஸ் டூ மந்த் வந்து எடுத்துங்க. ஸோ இதில் வந்து கன்ஃபார்மாக உங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கன் கம்பல்சரி இருக்குது. ஸோ என்ன சார் எக்ஸாம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மேஜர் சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு நிறையா இருக்குது, தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்குது, படித்த மாதிரி இருக்கும், அப்புறம் பார்த்தோமா படிக்காத மாதிரி இருக்கும் ஓகேங்களா. ஸோ நல்லா ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து பண்ணுங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. எக்ஸாம் வரப்போகுதுங்கிறது ஒரு கன்ஃபார்மான ஒரு நியூஸு தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இந்த தடவை எக்ஸாம் வருது, இந்த தடவை எக்ஸாம் வந்தவுடன் நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த தடவை எழுதக்கூடிய எக்ஸாமில் நாம் வந்து ஹையஸ்ட் மார்க் வந்து எடுக்கணும், போஸ்டிங் வந்து கன்ஃபார்மாக வாங்கணும். நாமளும் இந்த தடவை வைக்கக்கூடிய பிஜிடிஆர்பியில் கவர்மெண்ட் அரசு ஊழியராக போய் டீச்சராக வந்து மாணவர்களுக்கு வந்து சேவை செய்யணும். இந்த எந்த இந்த ஒரு நோக்கத்தில் தான் வந்து நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமே படிக்கணும். எக்ஸாம் எப்போ வந்தாலும் நீங்கள் வந்து ஒரி பண்ண வேண்டாம். உங்களுடைய கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா அதுக்கு உண்டான பலன் வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும் ஓகேங்களா. ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். So TET paper one paper டூங்கிறது maybe ஒரு டென் டேஸ்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலபஸ் சார், நிறைய பேர் இந்த சிலபஸை பற்றி சொல்லிக்கிறாங்க சார், இது கன்ஃபார்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கம்பல்சரி வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் ஃப்ரேம் ஒர்க் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வந்து போயிருக்கிறாங்க ஓகேங்களா. டூ டே டூ வீக்ஸ் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் நம்ம ஏன் வீடியோவில் அப்லோட் பண்ணலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்ஃபார்மாக அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி தான் எந்த ஒரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ சிலபஸ் சேஞ்ச் ஒர்க்கு பண்ணுற சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களை ஆல்மோஸ்ட் வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? சிலபஸோட frame work, new syllabus frame work வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் வந்து பெண்டிங். ஸோ அந்த ஒரு பர்சன்டேஜ் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே ஒரு சிலபஸ் வந்து ஃப்ரேம் ஒர்க் பண்ண பின்னாடி அந்த சிலபஸ் வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு கெசட் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் வந்து நமக்கு சிலபஸ் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் நியூ சிலபஸ் வந்து பெண்டிங்கில் வந்து இருக்குது அந்த ஒரு பர்சன்டேஜ். ஓகேங்களா? மீதி நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ உங்கள் உங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று வரலாம். அப்போ நியூ சிலபஸில் எந்த மாதிரி கண்டென்ட்லாம் சார் வரும், எக்ஸ்ட்ரா கண்டென்ட் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் இப்போ ஓல்டு பிஜிடிஆர்பி சிலபஸ் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி படிக்கக்கூடிய இந்த ஓல்டு பிஜிடிஆர்பி சிலபஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மேஜர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய லெவல்த்து டுவெல்த்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நீட் எக்ஸாம் எழுதுறாங்க பார்த்தீங்களா? ஸோ இது ரிலேட்டடாக சில டாபிக்ஸ் வந்து அவங்க வந்து ஆட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எங்கேருந்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருமே ஒரி பண்ண வேண்டாம். உங்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து லெவல்த்து டுவெல்த்துலாம் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, லெவல்த்து டுவெல்த்து புக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் அதில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து எடுத்துருக்குறாங்க. அதாவது பிஜிடிஆர்பி சிலபஸில் இல்லாத பிஜிடிபி பிஜிடிஆர்பி சிலபஸில் இல்லாத டாபிக்ஸ் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்து டுவெல்த்து புக்ஸில் வந்து நமக்கு சில டாபிக்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த டாபிக்ஸ்லாம் என்ன பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நியூ சிலபஸில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. நியூ சிலபஸில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதேமாதிரி இந்த பிஜிடிஆர்பி சிலபஸில் சில டாபிக்ஸ்லாம் நமக்கு வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லா டாபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க ரிமூவ் பண்ணியிருக்கலாம். ஒன்று பாயிண்ட் நம்பர் ஒன்று வந்து ரிமூவ் பண்ணியிருக்கலாம். ஒரு வேளை சப்போஸ் ரிமூவ் பண்ணாமல் அதே சிலபஸை வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த நியூ டாபிக் வந்து லெவல்த்து டுவெல்த்து புக்கில் இருக்கக்கூடிய நியூ டாபிக்ஸ் வந்து ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ரெண்டு பாசிபிலிட்டி வந்து இருக்குது நியூ சிலபஸை பொறுத்த வரைக்கும். ஸோ ஓல்டு பிஜிடிஆர்பி சிலபஸில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு லெவல்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து அவங்க ஆட் பண்ணியிருக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த நீட் ஓரியன்டாக இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்போஸ் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும், இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இந்த லெவல்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படியும் அவங்க கொடுத்துருக்கலாம். ஸோ ரெண்டு பாசிபிலிட்டி வந்து இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் பாசிபிலிட்டி தான் மிக மிக அதிகம். சில டாபிக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணியிருப்பாங்க, அது லெவல்த்து டுவெல்த்தில் புக்ஸில் வந்து இருக்கும். ஸோ அந்த டாபிக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து நியூ சிலபஸில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க லெவல்த்து டுவெல்த்து புக்ஸ் உங்களுடைய மேஜர் மே Tamil, English, maths, computer science, botany, zoology, physics, chemistry, so இவங்க எல்லாமே வந்து உங்களுடைய லெவல்த்து டுவெல்த்து புக்கு இப்போ இருந்தே நீங்கள் படிக்கிறது கொஞ்சம் பெட்ரு. இப்போ எனக்கு தெரிஞ்சு நியூ சிலபஸ்னால் நியூ கொஷின்ஸ் வந்து எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நூற்றி பத்து கொஷின்ஸ் வரும் இல்லையா? இது வந்து காமன் தான், இது வந்து எந்த ஒரு சேஞ்சஸ் வந்து பண்ணலை. ப்ளஸ் வந்து சைக்காலஜியில் முப்பது கொஷின்ஸு, ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்து ஒரு பத்து கொஷின்ஸ் வந்து கொடுப்பாங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் பேட்டர்னுங்கிறது சேம் தான், நூற்றம்பது கொஷின்ஸ் தான். ஸோ இதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அந்த நூற்றி பத்தில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அந்த உங்களுடைய ஓல்டு சிலபஸ் பேஸ் பண்ணி கொஷின்ஸ் கொடுப்பாங்க. ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி கொஷின்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நியூ சிலபஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நல்லாவே தெரியும். Eleventh twelfth, so eleventh twelfth base பண்ணி சில கொஷின்ஸ் வந்து அதில் இருக்கக்கூடிய சில டாபிக்ஸ் மாடிஃபை பண்ணி கொஞ்சம் ஹை லெவலில் கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் அவங்க கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல்த்து டுவெல்த்து புக்ஸ் வந்து வாங்கிக்கிங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இயர் ரெண்டுக்குள்ளே வந்து எக்ஸாம் வரும். இல்லைன்னா ஜனவரி பிப்ரவரி மந்த்துக்குள்ளே எக்ஸாம் வந்து எதிர்பார்க்கலாம். அதே சமயம் ஒரு டென் டேஸ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு T N TET exam paper one paper டூக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயம் பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.